ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.
அரசாங்கம் காசு தரும் என்று சொல்ல பெரிய பள்ளிக்கூடத்தை தான் அவர்கள் கவனிக்கிறார்கள். நான் முதலாவது என்னுடைய கருத்து, கிராம கன பாடசாலைகள் இருக்கிற மகாவித்தியாலயம் அவர்களை அரசாங்கம் கவனிப்பதே இல்லை.
போராட்டத்துக்கு மட்டும் போராளிகள் வேணும் Vanni க்குல இருந்து, ஆனால் பள்ளிக்கூடத்துல இருந்து காசு கொடுக்க மாட்டோம், என்ன நியாயம்?
பாருங்க பாருங்க.
ஸோ இந்த பழைய மாணவர் சங்கம், அதாவது வெளிநாட்டில் இருக்க பழைய மாணவர் சங்கங்களோட எவ்வளோ காலம் இங்கே இருக்க போகுது?
இந்த படிப்பு கீழே போனதுக்கு ஏன்னு கேட்குறீங்க, காசு கொடுத்து கீழே போயிருக்குண்டு. அதுக்கு காரணம் வந்து டீச்சர் மேர் கன பேர் செத்து போச்சுனா இருக்கிற டீச்சர் மேர் பள்ளிக்கூடம் முடிய முதல் வீட்டை போக நிற்கிறான். ஏன்னா அங்களுக்கு பிரச்சனை சொல்லிக்கொண்டு கன பிரச்சனை அங்கே அடிப்படையாக இருக்குது. படிப்பு இல்லாமல் எங்கட சமுதாயம் இருக்க இயலாது.
எஜுகேஷன் is very important. அது சின்ன வயசுலேருந்தே அதை கொடுக்கணும். அது எந்த பாடசாலை கண்டு இல்லை, எந்த பிள்ளைக்கு அது தேவைப்படுது என்ற நினைச்சு தான் நாங்கள் அதை கொடுக்கணும்.
சரியா, எத்தனையோ இஷ்யூஸ் இருக்குது. இப்போ பெண்களுக்கு ஒரு ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு யங் கேர்ளுக்கு பிரச்சனையாண்டா, நீங்களே யங் பாய் ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கேக்க உங்கள்கிட்ட வந்து டீச்சர் எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, சார் எனக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த பொம்பளை பிள்ளை சொல்ல போகிறது இல்லை. அப்போ இப்படியான எத்தனையோ சேலஞ்சஸ் இருக்குது. அவைகளுக்கு ட்ரைனிங் லேக்.
இங்கே பெண்கள் வந்து ரெண்டு மூணு தரம் உடுத்த சாரிகளை நல்ல கண்டிஷனில் இருக்கிறது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அங்கே Srilanka வுக்கு ஜாப்பானத்துக்கு அனுப்பி ஒரு சாரி கிளப் ஒன்று தொடங்கி அங் அவங்களுக்கு அந்த அந்த சா அந்த புடவைகளை வச்சு சுடித்தார் சுடித்தார் cushions, bed spread, cushion cover அதுகள் எல்லாம் இதன்றதுக்கு அந்த வசதிகளை நாங்கள் இப்போ செய்ய போகிறோம்.
ஃப்ரீ கிளாஸ்களை அந்த பாதிக்க பின்தங்கிய கிராமங்களில் உருவாக்கினோம். அதைத்தான் நாங்கள் நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் டியூஷனுக்கு போகிறதுக்கான காசு இல்லை.
இப்போ காசை திருப்பி அனுப்புகிறோன்னு சொல்கிறது உண்மையில் மிகவும் ஒரு நான் பிள்ளையான வார்த்தை பார்க்க கூடாதுன்னு பார்க்குறேன். அது வந்து பிள்ளையான விஷயம்.
இப்போ அடுத்த ஜென்ரேஷனை வந்து அங்கே இருக்கிற ஜென்ரேஷனோட லிங்க் பண்ணணும். இப்போ நாங்கள் யோசிக்கிறோம்னா ஒவ்வொரு ஸ்கூல்ஸில் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தால், இப்போ இன்டர்நெட் ஹை ப்ராட்பேண்ட் வசதிகளோட ஒரு ஃபெசிலிட்டிஸான ஒரு ரூம் இருக்குமா இருந்தால், கம்யூனிகேஷன் ரூம். இப்போ நாங்கள் ஹாலிடேயில் போய் பிள்ளைகள் போய் அங்கே போய் அந்த ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணுற நேரம் அங்கே இருக்கிற பிள்ளைகள் மாதிரி இல்லைங்கன்னா அவேண்ட நாலேஜ் வந்து ஷேர் பண்ணப்படும்.
இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே நிக் இருக்கும்போது அவன் செக் சேஃப்டிக்கு நாங்கள் ஒரு மேக் ஷூர் பண்ண வேணும். ஒவ்வொரு ஒவ்வொரு டேயும் அவன் சே சேஃபாக இருக்கணுமாண்டு.
பெரும்பாலும் அங்கே வந்து இந்த இன்டர்நெட் என்ற விஷயம் வந்து த படம் பார்க்குறதுக்கு இந்த ஃபேஸ்புக் சோஷியல் நெட்வொர்க்கிங் மட்டும்தான் பாவிக்கப்படுது. அது என்னென்று மற்றவர்களும் பயனுள்ள முறையில் பயன்படுத்தலாமாண்டு என்றதை சாதாரண ஆட்களுக்கு, மாணவர்களுக்கு மட்டுமன்றில்லை, அங்கே உள்ள கிராமத்தில் உள்ள வைக்கும் கொடுக்க பார்க்குறோம்.
இந்த பழைய மாணவர் சங்கங்கள் யாழ்ப்பாணத்திலே உள்ள கல்லூரியுடைய பழைய மாணவர் சங்கங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், சில ச கல்லூரிகளுடைய சிறந்த ஆசிரியர்கள் ஒரு மேத்ஸில் மூன்று டீச்சர், இங்கிலீஷில் மூன்று டீச்சர், கம்ப்யூட்டரில் மூன்று டீச்சர் எடுத்து ஒரு பஸ் ஹயர் பண்ணி ஒவ்வொரு மாதத்தில் ஒரு முறை வந்து அந்த மா வேறு மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்துக்கு அனுப்பி அங்கே ஒரு பெரிய ஸ்கூலில், பெரிய இடம் உள்ள, நான் பெரிய ஸ்கூலுன்னு சொல்கிறது பெரிய வசதி உள்ள மண்டபம் உள்ள ஸ்கூலுக்கு வந்து எல்லா ஆசிரியரையும் கூப்பிட்டு அவன் மேலதிகமான பயிற்சிகளை கொடுக்கணும். எனவே பழைய மாணவர் சங்கங்கள் வந்து தங்களான இயன்ற முழு உதவியும் செய்து கொண்டு தான் இருக்கணும். ஆனால் அங்கே பாடசாலையில் உள்ள தற்சமயம் உள்ள அதிபர் ஆசிரியர்கள் அவர்கள் முழு விஷயத்தையும் ஆத்ம ரீதியாக உள்வாங்கி செயல்படுத்த வேண்டும் என்றுதான் எங்களோட விருப்பம்.
தாயகத்திலே இன்று நிலம் பறி போய் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த நிலங்களை தமிழ் மக்கள் பணத்திற்காக விற்று கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த நிலங்கள் தமிழர்களை தாண்டி செல்ல விடாது தடுப்பதற்காக அந்த நிலங்களை இங்கே வசதி படைத்தவர்கள் தாங்கள் அதை வேண்டிக் கொண்டு அந்த இடங்களிலே பண்ணைகளை, தொழில் நிறுவனங்களை நிறுவி அங்கே வசதியற்றி இருக்கின்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கான ஊதியத்தை கொடுக்கும் பட்சத்தில் இவர்கள் எந்த பணத்தையுமே அங்கே கொடுக்கவில்லை. இவர்கள் அதை ஒரு தொழில் நிறுவனமாக வைத்திருக்கிறார்கள். அதனூடாக இவர்கள் இவர்களுக்கு அதன் லாபம் ஈட்டிக் கொண்டு இருப்பார்கள். ஆகவே பணத்திற்கு அப்பாற்பட்ட விடயமாக இதை பார்க்கின்றேன். அதே நேரத்தில் அங்கே எமது நிலமும் பாதுகாக்கப்படும். அங்கே அடிப்படை வசதிகள் அற்றி இருப்பவர்களுக்கும் வாழ்வாதாரமாக அமையும்.
நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். Nerukku Neril இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். Nerukku Neriன் இம்முறை தொடர் தாயகத்தில் பணியாற்றுகிற தொண்டு நிறுவனங்கள், அவர்கள் அவர்கள் பற்றிய விவகாரங்கள், அவர்கள் செய்து வருகின்ற வேலைகள், இது பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். தொண்டு நிறுவனங்களில் ஆரம்பித்து பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தினுடைய விவகாரம் வரையிலும் இந்த உரையாடல் நீடித்திருக்கிறது. இன்றைய பொழுது பிரதானமாக முன்வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு அல்லது ஒரு பார்வை என்பது பற்றி பார்க்கவிருக்கிறோம். அநேகமாக தொண்டு நிறுவனங்கள் பிரதானமான பிரபல்யமாக இருக்கக்கூடிய பிரதேசங்களை நோக்கி கவனம் செலுத்துகின்றன. யாழ்ப்பாணத்தை நோக்கி கவனம் செலுத்துகிறார்கள், இப்போது Vanni யை நோக்கி கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் தூர பிரதேசங்கள், திருகோணமலை மாவட்டத்திலாக இருக்கட்டும், மட்டக்களப்பு மாவட்டத்திலாக இருக்கட்டும், இவ்வாறு அல்லது இந்த இரண்டு வடக்கு கிழக்கு மாநிலங்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பிரதேசங்களாக இருக்கட்டும், அவை பற்றி கவனம் செலுத்தவில்லை என்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இந்த இந்த விடயங்கள் பற்றியெல்லாம் பார்க்கலாம். அது தவிர மலையகம் பற்றிய ஒரு பிரக்ஞை இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு இருக்கிறதா என்பது பற்றியும் கூட நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். எதிர்காலத்தில் செய்யக்கூடிய புதிய பல வேலை திட்டங்கள் எவ்வாறான விதத்தில் நீண்ட கால நோக்கத்தில் இந்த மக்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவதற்கு உதவும், இது பற்றியெல்லாம் பேசலாம். பட் இடத்திலிருந்து உரையாடல் தொடங்குகிறோம். நான் விஜய் உங்களிடமிருந்து ஆரம்பிக்கிறேன். நீங்கள் என்ன உங்களுடைய பார்வை சொல்லலாம் தொண்டு நிறுவனங்கள் என்று வருகிற பொழுது?
தொண்டு நிறுவனங்கள் என்று வருகின்ற பொழுது நான் உண்மையிலேயே கணிசமான பங்கை தொண்டு நிறுவனங்கள் ஆற்றி ஆற்றியிருக்கின்றன. பெருந்தொகையான மக்கள் அதில் நலனும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இன்று போர் முடிவடைந்து இன்று ஏழு ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையிலே இன்று இன்றைய சூழலில் நான் நினைக்கிறேன் ஒரு வித்தியாசமான முறையிலே இந்த தொண்டு நிறுவனங்கள் இனி தாயகத்திலே கையாள வேண்டும் என்று. ஏனென்றால் இலங்கை அரசின் போக்கும் அங்கே இருக்கின்ற பணிகளும் அவ்வளவு திருப்திகரமாக அமையவில்லை. தாய பகுதிகளில் தாய மக்களின் தாய நிலங்களில் நலன் கொண்டதாக காணப்படவில்லை. ஆகவே இந்த தொண்டு நிறுவனங்கள் மட்டுமல்ல, அமைப்புகள் ரீதியாக கூட நீங்கள் ஏற்கனவே உரையாடிய ஒரு விடயம் அந்த ஒன்றிணைவு என்பது என்னை பொறுத்தவரையிலே அது சாத்தியப்படும் என்பது தமிழர்கள் விடயத்தில் சிறிதளவும் இல்லை. ஆகவே அந்த ஒன்றிணைவு என்பதற்கு அப்பால் அது அது கருத்து முரண்பாடுகளாக இருக்கலாம், ஆதிக்க இதுகளாக இருக்கலாம், அதிகார போட்டிகளாக. ஆனால் அந்த இடத்திலே நாங்கள் தொண்டு நிறுவனங்கள் என்னை என்னுடைய பார்வையிலே நான் அங்கே ஊடகத்துறை என்ற ரீதியிலும் அந்த கோணத்திலும் மக்களோடு உரையாடிய விதத்திலும் தொண்டு நிறுவனங்கள் பழைய மாணவர் சங்கம் என்பது அது நிச்சயம் தேவை. அவர்கள் ப தமது பள்ளிக்கூடங்களை முன்னிறுத்த வேண்டும், ப மாணவர்களை கல்விமான்களாக கொண்டு வர வேண்டும் என்பது அவர் விருப்பம். அவர்களது பணியில் நான் எந்த பிழையும் கூறவில்லை. ஆனால் பொதுவாக தொண்டு நிறுவனங்கள் என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு கிராமங்களை ஒரு தொண்டு நிறுவனம் தத்தெடுக்குமாயின் தத்தெடுத்து கொண்டு போனால் உண்மையிலேயே பல உதவிகளை பலதரப்பட்ட மக்களும் ப பயனடைவார்கள். இவர்கள் கூறியது போன்று யா யாழ் மாவட்டம் கூடுதலான பலனை பெற்றுக் கொண்டிருக்கிறது, பல மாவட்டங்கள் பெறவில்லை. இரண்டாம் நிலையிலே இன்று மட்டக்களப்பு இருக்கின்றது. ஆனால் கூடுதலாக Vanni மாவட்ட பகுதிகளிலே பல பல பகுதிகள் பல மக்கள் இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காணாமல் காணாத அவர்கள் பற்றி அறியாத மக்களாகவே நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு தொண்டு நிறுவனம் ஒரு கிராமத்தை நோக்கி செயற்படுகின்ற பொழுது இன்னும் ஒரு தொண்டு நிறுவனம் அந்த கிராமத்தை பற்றிய கவனம் தேவை கொள்ள வேண்டிய தேவை இல்லை. அவர்கள் இன்னொரு கிராமத்தை நோக்கி போகலாம். ஆகவே அந்தந்த கிராமங்கள் கிளிநொச்சி மன்னார் என்று ஒவ்வொரு ஒரு மல்லாவியோ இந்த பகுதியோ அந்தந்த பகுதிகளை நோக்கி அவர்கள் பயணிக்கின்ற பொழுது அந்த பகுதி மக்களின் முழுமையான அந்த கிராமத்திலே வாழ்கின்ற அனைத்து மக்களின் தேவைகளையும் அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே அடிப்படை வசதிகளில் இருந்து சகலவற்றையுமே பூர்த்தி செய்யலாம். ஆகவே அது மட்டுமன்று மற்றும் அதோடு அந்த தொண்டு நிறுவனங்களுக்கு மக்கள் உதவி செய்கின்ற பொழுதும் கூட இந்த பகுதியிலே இவர்கள் செய்கின்றார்கள், அது நிச்சயம் அங்கு சென்றடைகின்றது. ஏனென்றால் அவர்களின் உறவினர்கள் அவர்களுக்கு தெரிந்தவர்கள் அங்கே இருப்பார்கள், அவர்களுக்கும் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவ அந்த நம்பிக்கையும் அவர்களுக்கு வரும். அதே நேரத்திலே தாயக பகுதியில் இருக்கின்ற அழிவடைந்த சிதைக்கப்பட்ட கோயில்கள், அழிவடைந்திருக்கின்ற குளங்கள் அப்படி பலதரப்பட்ட என்று இல்லாமல் போயிருக்கின்றன. ஆகவே அவைகள் முதல் கொண்டு கூட இந்த தொண்டு நிறுவனங்கள் கருத்தில் கொண்டு செயற்படும் வாய்ப்புகள் உள்ளது. அவ்வாறு ஒரு ஒரு இன்று வடமாநிலத்திலே ஆரம்பத்திலே கூறியிருந்தார்கள், வடமாநில சபையிலே இந்த பல தரவுகள் இருக்கின்றன என்று. ஆனால் எனக்கு தெரிந்த அளவிலே அவ்வாறான முழு தகவல்களும் அங்கு இருப்பதாக இல்லை. ஆகவே அந்த அளவிலே இது கிராமம் கிராமமாக செல்கின்ற பொழுது அந்த கிராமங்களிலே முழு தகவல்களையும் எடுக்கின்ற பொழுது தமிழர்களுக்கு தமிழர் தாயக பகுதியினுடைய முழு தகவல்களும் திரட்டும் வாய்ப்பும் உள்ளது. ஆகவே ஒருவர் ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியமோ, ஏன் நான் அவரோடு சேர்த்து செயற்பட வேண்டும் என்ற அந்த போட்டி இதுகளோ இங்கு தேவைப்படாது. ஒவ்வொரு இந்த இந்த நிலையில் தொண்டு நிறுவனங்கள் செயற்படுமாக இருந்தால் இந்த கடந்த ஏழு ஆண்டுகள் செலவிட்டதை விட இன்னும் இரண்டு ஆண்டுகளில் உண்மையிலேயே அங்கு ஒரு வளமான நிலமாக எங்கள் தாயக பகுதியை மாற்றிக்கொள்ளும்.
எல்லைகளை கடந்து போதல் என்பது பற்றி நீங்கள் பேசுவதாக எடுக்கப்படுகிறது. அதாவது இவ நாங்கள் சில காலம் அவசரம் கருதி சில சில விதங்களில் வேலைகளை செய்திருக்கிறோம். அதனை அந்த அந்த எல்லைகளை தாண்டி தூர பிரதேசங்களுக்கு செல்லுதல், நாங்கள் இதுவரையில் பார்த்திராத புதிய இடங்களில் தொண்டு பணிகளை செய்த புதிய மனிதர்களுடைய புதிய பிரச்சனைகளை கண்டுபிடித்தல், இப்படியான நிலை நோக்கி போவதாக இருக்கிறது. சேவற்கொடி கண நேரமாக இருக்கிறது. உங்களுடைய பார்வை சொல்லுங்கள். இதில் நாங்கள் நாங்கள் தவற விடுகிற அல்லது நாங்கள் பார்க்காத சில பகுதிகள் என்று ஏதேனும் இருக்கு?
வணக்கம். முதல்ல நான் வந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். என்று கேட்டால், அந்த வெள்ளம், மலையகத்தில் வெள்ளம் ஏற்பட்ட நேரத்தில் நான் ஐபிசிக்கு வந்திருந்தேன். நான் ஒரு கலந்துரையாடலுக்கு. அதன் மூலமாக, அதாவது வீரத்தமிழர் முன்னணியால், எங்களுக்குண்டு ஒரு சேரிட்டி இருக்கே இல்லை, வீரத்தமிழர் முன்னணியால் பணங்கள் கொஞ்சம் சேர்க்கப்பட்டு அங்கே இல்லை மலையத்துக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. பல மக்கள் வந்து அதால் பலன் பெற்றாங்க. அப்போ அதுக்கு உதவிய எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற விஷயம் வந்து, இப்போ நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கோம் ஒடுக்க உலகத்திலே ஒடுக்கப்பட்ட இனம் தமிழன் அது இது என்று சொல்லி நாங்கள் அடிக்கடி நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் இலங்கைக்குள்ள இரு இலங்கைக்குள்ளேயே தமிழர்களாலேயே ஒடுக்கப்பட்ட ஒரு இனம் ஒன்று இருக்குன்றதை நாங்கள் எல்லாரும் மறந்துட்டோம். இப்போ இதில் நீங்கள் கதைச்ச சந்தர்ப்பத்தில் எல்லாரும் வந்து வடக்கு கிழக்கு ட்ரிங்கோமலையை கூட கொஞ்சம் விட்டுட்டீங்க. வடக்கு கிழக்கில் இருக்கிறதுகளை மட்டும்தான் நீங்கள் கவர் பண்ணீங்க. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு ஊர்களும் அங்கே மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் மலையத்தில் நீங்கள் கட்டிடங்கள் கட்டுறது, அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, கம்ப்யூட்டர் கொண்டு வந்து போடுறதை பற்றி நீங்கள் கதைக்கிறீங்க. ஆனால் மலையகத்தில் இன்னும் மக்கள் பிள்ளைகள் வந்து ஒரு ஒரு ட்ரௌசர் போட்டு கொண்டு போகிறாங்க, பின்னுக்கு ஓட்டை, ஷூ இல்லாமல் போகிறாங்க, காலையில் ஒரு ரொட்டியோட மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டு படிக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட இன்னும் அங்கே கலாச்சாரம், தமிழண்ட கலாச்சாரமும் இன்னும் அப்படியே பாதுகாக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்குது. எந்த எந்த குட் இதை குற்றச்சாட்டா நான் சொல்கிறதா? எனக்கு சில நேரம் வந்து நீங்களாம் கதைக்கிற நேரத்தில் ஒரு பக்கம் கவலையாக இருந்தது, ஒரு பக்கம் பொறாமையாக இருந்தது. ஏண்டா நீங்கள் ஏன் எங்கட பக்கம் நீங்கள் கவனம் செலுத்துறீங்க? இல்லை, நான் பொதுவாக வந்து எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், பிரித்தானியாவில் இருந்தாலும் பரவாயில்ல, உலகத்தில் வர எல்லா தமிழர்களுக்கும் தான் நான் சொல்கிறேன். அங்கே ஒரு தமிழினம் வாழுது. அந்த தமிழினம் வந்து உங்களோட நம் எங்களோட போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்குது. கடைசி போராட்டத்தில் பல பேர் இறந்து இருக்கிறாங்க. அது மலையத்தில் அநேகமாக Vanni யில இருந்து இறந்தவங்க வந்து மலையத்தை சேர்ந்தவங்க தான். அது இப்போ போனவங்க எல்லாம் அந்த நேரம் போனவங்க. அப்போ இவங்களெல்லாம் கவனிக்காமல் நாங்கள் ஆனால் இந்தியாவில் தமிழனில் தமிழனுக்கு என்ன நடக்குது, ஜெயலலிதா என்ன செய்கிறா, இவங்க என்ன செய்கிறான்றதுல சரியான எல்லா நியூஸும் நாங்கள் வச்சிருக்கோம் மண்டேக்கில். சீமான் என்ன செய்கிறார், இதெல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம். ஏன் இந்த மலையத்தில் இருக்கிறதுக்கு ஒரு முன் வரலாமே, ஏன் முன் வர்றீங்கள்? இல்லை.
மலையகம் ஒரு வித்தியாசமான பிரதேசம். பல பேர் கேட்டிருக்கிறார்கள், இது மலையகம் என்று சொல்றீர்கள், என்ன அது முழுக்க மலையா இருக்குமா, மக்கள் எப்படி வாழ்வாங்கள்? இதில் அங்கே ஒரு வாழ்வு சூழல் இருக்கிறது. மக்கள் வாழ்ந்த தேயிலை தோட்டங்கள் இருக்கின்றன, ரப்பர் தோட்டங்கள் இருக்கின்றன, அது தவிர வர்த்தக மையங்கள் இருக்கின்றன, நகரங்கள் இருக்கின்றன, எல்லா இடங்களும் போன்று அங்கே ஒரு மிக மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டம், இருபத்தைந்து லட்சம் மக்கள், இருபத்தி ஐந்து லட்சம் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிரதேசம். இப்போது நான் நினைக்கிறேன் இலங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தமிழ் பேசும் இனம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருக்கு, அவ்வளவு பெரிய கூட்டம். ஆனால் அவர்களுக்கும் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எங்களுக்கும் இடையிலான உறவு என்பது இன்று வரையில் ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. எந்த விதத்திலும் அவர்களை நோக்கி எங்களுடைய கரங்களை நீட்டவோ அல்லது அவர்கள் காட்டுகிற கரங்களை பற்றி கொள்வதற்கான ஒரு தேவையோ அல்லது இது வந்து இருக்க நினைக்கிறேன், அந்த விடயத்தை சொல்றது இது ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு. ஸோ மலையகம் பற்றி உங்களுக்கு ஏதாவது புரிதல் இருக்கிறதா? ஏதாவது இருக்கிறவர்கள் மட்டும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா போதும்.
ஆமாம், மலையகத்தை பற்றி அஹ், அஹ், நிச்சயமாக என்னால் எந்த விதமான ரெஃபரன்ஸும் கொடுக்க முடியாது. ஆனால் ஆஸ் எ சேரிட்டி, அது சில்ட்ரன்ஸ் சேரிட்டி, நிச்சயமாக சொல்லலாம், சரியான முறையில் நீங்கள் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைச்சு தந்தால் பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய அஹ், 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 மனநிலை அஹ், இந்த சேரிட்டியில் இருக்கின்றது என்று சொல்லி. ஸோ அது மட்டும் அஹ், இப்போ வடக்கு கிழக்குன்னு சொன்னாலும் அங்கே ஆல்ரெடி அந்த அமைத்து கொடுத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறபடியாக நாங்கள் அங்கே இலகுவாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. மலையகத்தில் எங்கே போவது, யாரிடம் தொடர்பு கொள்வது, நமக்கு அங்கே என்ன அஹ், வசதிகள் இருக்கின்றன, இப்படி ஒரு வேலை செய்ய, அப்படியான செயல்களை நீங்கள் ஆரம்பித்து தந்தீர்களாயிருந்தால் நிச்சயமாக நாங்கள் என்ன வேலை தேவையோ அதை நம்முடைய இய- இயல்புக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடியதாக இருக்கும்.
இந்த சிறுவர்கள் சிறுவர்களை வளர்ச்சி என்று வருகிற பொழுது அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் செய்ய தயாராக இருக்கிறீர்கள், சரியான தொடர்புகள் வருகிற பொழுது.
ஒரு சிறு கருத்து, ஒரு சி இப்போ என்னென்றா ஒரு பிழை இருக்கிறது.
ஐயா சொல்லுங்க, மிகச் சுருக்கமாக மலையகம் பற்றி சொல்லுங்க, மிகச் சுருக்கம்.
அந்த முந்தின அரசியல்வாதிகள் தொண்டமான் தொட்டு அவர்களெல்லாம் இந்த தமிழர்களை எங்களோடு இணைக்கவில்லை, அவர்கள் வேறு அரசியல் செய்தார்கள், அதுதான் பிழை. இப்போ ஈவன் அந்த வரைபடத்திலே பார்த்தீர்கள் என்றால் மலையக தமிழகம் இல்லை அதிலே. இப்போ நான் இப்போ பழைய அரசியலை சொல்கிறேன்.
ஆனால் மன்னிச்சுக்கொள்ளுங்க, நான் கேட்கறதுக்கு நீங்கள் சொல்கிற சரியான தவறான விஷயம் உண்டு. ஏன்னு சொல்லி கேட்டால், எனக்கு யாழ்ப்பாணத்தையும் வன்னியையும் எங்கட மலையத்தில் வாழ்கிற மக்களுக்கு வன்னியை பற்றியும் மலையத்தை அந்த சாரி யாழ்ப்பாணத்தை பற்றியும் தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் முற்படையில்லை. அங்கே அரசியல்வாதி வந்து உங்களுக்கு படிப்பிக்க தேவையில்லை, சரியா? நீ உங்களுக்கு தமிழ்நாட்டில இருந்து வந்தால் உங்களுக்கு சொல்லி கொடுத்தான் இதை பற்றி, தமிழ்நாட்டு அரசியலை பற்றி நீங்கள் தானே போய் தேடிக்கொண்டீங்க என்ன? அப்போ நீங்கள் நீங்கள் வந்து தே தேட வரையில்லை. ஆனால் நாங்கள் ஹாலிடே, எங்களுக்கு ஹாலிடே ஸ்பெண்ட் பண்ண வந்தால் எங்களோட தமிழாக்கள் அங்கேயும் வாழ்கிறாங்கன்னு போயிட்டு நாங்கள் நாங்கள் போயிட்டு அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட நல்லூர் எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது, கேணி இந்த கேணி அந்த கேணி இதெல்லாம் எங்கே இருக்குன்னு நாங்கள் போய் தேடி பார்த்து நாங்கள் அறிஞ்சு கொள்கிறோம் என்ன? ஏன் உங்களால் அறிய முற்படுறீங்கள்? இல்லை.
டிஐசி சொல்லுங்க. நீங்கள் நீங்கள் மலையகம் பற்றி ஏற்கனவே யோசிக்க தொடங்கி இருக்கிற நிறுவனம் நினைக்கிறேன், சொல்லுங்க.
இலங்கையின் கவர்ச்சிகரமான சிற்பிகளே மலையகத்து மக்கள் தான். அவர்களை உதாசீனம் செய்தது நாங்கள் பெரிய விட்ட பெரிய பிழை. நாங்கள் பெரிய பள்ளிக்கூடங்களை பற்றி வவுனியாவில் கட்டணும், மன்னாரத்தில் கட்டணும், முல்லைத்தீவை பற்றி கட்டணும்லாம் யோசிச்சோம். ஆனால் அந்த மலையக மக்களுக்கு ஒரு நல்ல தரமான பள்ளிக்கூடத்தை கட்ட வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்கவில்லை. அது வந்து நாங்கள் செய்த ஒரு பெரிய பிழை தான். அவர்கள் சரியாக கஷ்டப்படுகிறார்கள். எங்களை விட போருக்கு முன்னும் போருக்கு பின்னுமே அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். போருக்கு முன்னே கனகாலமாக கஷ்டப்பட்டு எங்களுக்கு முதுகெலும்பாக இருந்து எங்களோட பொருளாதாரத்தை தூக்கி வச்சவர்களே அவர்கள் தான். அவர்களை உதாசீனம் செய்து நாங்கள் விட்ட பெரிய விட்ட பிழை தான்.
அந்த உறவை உருவாக்க முடியுமா? என்னுடைய கேள்வி எல்லாம் அதான். இப்போது வடக்கு கிழக்கில் போர் பாதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இன்னும் ஒரு இடத்தில் சென்று உதவி செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு ஒரு பிரசாரமாக இல்லாமல், அந்த அங்கே ஒரு இனம் இருக்கிறது, அது எங்களை ஒத்த இன்னும் ஒரு இனம், அவர்களோடு உறவை உருவாக்குவது என்பது அது ஒட்டுமொத்த அந்த சமூகத்துக்கு நல்லது என்கிற கோணத்தில் அந்த உறவை உருவாக்க நாங்கள் எங்களுடைய இதயங்களை திறக்கிறோமா என்பதை நோக்கித்தான் இந்த கேள்வி வருகிறது நினைக்கிறேன். வேற எந்த ஒரு இது பணம் என்பது இங்கே ஒரு விடயம் இல்லை, பணம் இல்லை, நீ உங்களுடைய மனம் அங்கே விரிகிறதா என்பதுதான் இதுதான் இருக்கிற கேள்வியில.
ஓ இப்போ என்ன ஆமாம் இப்போ தினேஷ், இப்போ என்ன நான் பார்க்கணும்னு சொன்னால், முதலாவதாக நாங்கள் வந்து ஒரு திறந்த மனத்தோட இருக்கணும்.
சொல்லுங்க சிவரஞ்சன். ம் ம்
நாங்கள் வடக்கு கிழக்கில் இருந்தாக்கள் என்ன பொறுத்தவரை நாங்கள் பிளவிட்டு நாங்கள் நாங்கள் ஆ பிளவிட்டு இருக்கோம், இப்போ பிளவிட்டு இருக்கிறோம்.
சரி, பழச விடுங்க, இப்ப கதைப்போம். ம் ம்
நாங்கள் என்னமே அதில் திருந்தேல.
ம்
என்னன்னு சொன்னால் ரெண்டு விஷயம் எங்களுக்கு தேவை. ஒன்று வந்து நாங்கள் சொன்ன மாதிரி நம்ம இடத்துக்கு எப்போ போகிறோம், இருந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கா அங்கே போய் பார்ப்போம், ஒரு டீ எஸ்டேட் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோமே ஒழிய அங்கே உள்ள ஆட்கள் எப்படி கஷ்டப்படுகிற மாதிரி பார்க்க நாங்கள் தவறிட்டோம்.
ம்
இப்போ எங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னால், இப்போ என்னை பொறுத்தவரையில் உங்களை போல ஆட்கள் கூடுதலாக எங்களோட இடங்களுக்கு வந்து எங்களோட கலந்து கொண்டிருக்கிறேன் என்றால் நாங்கள் கூடுதலாக இப்போ நான் இப்போ எத்தனையோ ஊரே இருக்கிறேன். இப்போ மலையக தாக்கல்னு சொல்லி நான் ஆகாது எனக்கு தெரிஞ்ச நேசர் தான். இதற்கு முறை ஒரு இவன் தெரியும் எங்களுக்கு. இப்போ அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. அதை நாங்கள் பிரிட்ஜ் பண்ணாமல் இன்றைக்கு நீங்கள் கண்டிருக்கிறேன், பிரிட்ஜ் பண்ணா தான் நாங்கள் ஏதாவது செய்யலாம். எங்களுக்கு நட்புறவு வேணும் உங்களுக்கு. உங்கள்கிட்ட இருந்து வெறும் லண்டனில்.
இல்ல, மூன்று லட்சம் மூன்று லட்சம் தமிழர்கள் இருக்கக்கூடிய பிரித்தானியாவில் ஒருவரை கண்டிருக்கிறீர்கள், இப்போது இரண்டாவது நபரை கண்டிருக்கிறீர்கள். உண்மையில் அது ஒரு நல்ல மாற்றம். ஆக இரண்டாவது நபரை நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். சொல்லுங்க.
நான் இந்த மனித உரிமை சாசனத்தை எழுதினதற்கு பிறகு மலையகம் வந்து இன்றைக்கு மனித உரிமைகள் அத்தனையும் மீறப்பட்ட ஒரு ஒரு இடமாக, ஒரு வருடம் அல்ல இருநூறு வருடமாக உரிமைகள் மறுக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. நாங்கள் மார்கழி மாதம் பத்தாம் தேதி உலக மனித உரிமைகள் தினம் ஹட்டனிலே பெரிய அளவில் இந்த மனித உரிமை தினத்தை கொண்டாடுவதற்காக தீர்மானித்திருக்கிறோம். இதை பற்றி திரு மனோ கணேசன் அவர்களோடையும் அவருடைய ராஜாங்க அமைச்சரோடையும் இதை பற்றி பேசியிருக்கிறோம். காரணம் என்னென்று சொன்னால், அந்த மக்களுடைய உரிமைகள் என்ன என்றதை அவர்களும் அறிய வேண்டும், உலகமும் அறிய வேண்டும்.
வேற யாருக்கு மலையகம் பற்றிய கருத்து இருக்கிறது? மலை மலையகம் பற்றி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை.
உண்மை
எதுவாக ஒரு நாயக்கரன் முதல் தடவையாக ஒரு ஒரு தொலைக்காட்சியில், ஒரு புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சியில் முதல் தடவையாக இவ்வளவு திறந்த மனதோடு இப்படி ஒரு விஷயத்தை பேசுகிறோம் என்று நான் நினைக்கிறேன்.
இல்லை
எங்களுடைய நேயர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்பிக்கை இருக்கு. என்ன என்ன நினைக்கிறீங்க இதை?
இல்லை அதில் உண்மையாக சேவல் கொடி சொன்ன விஷயம் உண்மையாக மனதை தாக்குற ஒரு விஷயந்தான். அது உண்மையாக எல்லார்ட்டையும் கேட்க வேண்டிய கேள்வி. இப்போ ம இன்றைக்கு Vanni பிரதேசம் வந்து இலங்கையிலேயே சனத்தொகை அடர்த்தி குறைந்த அஞ்சு மாவட்டங்களில் நாலு மாவட்டங்கள் Vanni வன்னிக்குள்ளே இருக்குது. வா யாழ்ப்பாணம் தவிர இந்த நாலு மாவட்டங்களும் சனத்தொகை அடர்த்தி குறைந்தது. இந்த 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 மாவட்டங்களை இன்றைக்கு தக்க வச்சு கொண்டிருக்கிறவர்கள் மலையக தமிழர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் காந்தியம் திட்டத்துக்கால குடியேற்றப்பட்ட மலையக தமிழர்கள்லாம் இன்றைக்கு வன்னிக்குள்ளே இருக்கிறோம். கிளிநொச்சி மாவட்டத்தில் நாற்பது வீதமான தமிழர்கள் மலையக தமிழர்கள். ஆனால் இதில் ஒரு ஒரு துர்ப்பாக்கியம் என்னென்னு சொன்னால், இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் நடந்த இந்த அபிவிருத்தி திட்டங்களில் அவர் அவர்கள் சொல்கிறார்கள் என்னென்றால், அந்த ஹெலிகாப்டரில் இருந்து பார்த்தா தெரியுமா இது எங்கே மலையக தமிழர் இருக்கிறவன், எந்த இடம் அபிவிருத்தி செய்யப்பட இல்லையோ அந்த இடம் மலையக தமிழர்கள் இருக்கிற இடம். ஏ நைன் ரோட்டை ரெண்டாக பிரித்தால் அவ்வளவு தூரம் வித்தியாசம் இருக்குண்டு. அவன் இந்த முறை போய்க்கலாம் நான் ஒரு நேர்காணல் கூட செய்திருந்தேன். அவர் சொன்னார், நாற்பது வீதம் மக்களை கொண்ட Vanni மாவட்டத்தில் அந்த கிளிநொச்சியில் தங்களுக்குன்ற ஒரு பிரதிநிதி இல்லை, ஒரு அரசியல் பிரதிநிதி இல்லை, மாவட்ட பிரதேச பிரதிநிதி கூட இல்லை. நாங்கள் வந்து வன்னிக்கு போய் ம மலையகத்துக்கு போய் உதவி செய்ய தேவையில்லை. எங்கட வடக்கு கிழக்கில் இருக்கிற Vanni மக மலையக மக்களையே நாங்கள் மிக மோசமாக புறக்கணிச்சிருக்கிறோம். மற்றது நான் சொல்ல வைக்கப்படுறேன், நாங்கள் இன்றைக்கும் வடக்கத்தையான் என்று சொல்கிற ஒரு குணாம்சத்தோடு தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் வெக்கப்படணும் உண்மையா.
உண்மையில் இந்த இடத்திலே நான் அந்த மலையக தமிழர்கள் உரிமை என்ற அடிப்படையிலே நான் அண்மை காலமாக நீண்ட காலமாக நான் உரையாடி வந்திருக்கிறேன், பலரோடு விவாதித்திருக்கிறேன்.
மிகச் சுருக்கம் சொல்லுங்க, மிகச் சுருக்கம். ம்
ஆனால் அண்மை காலமாக அந்த அரசியல் ஜாப்பு தொடர்பான கருத்தாடல்களிலே பலரோடு நான் இதை ஏற்றிருக்கிறேன். அரசியல் ஜாப்பில் நிச்சயமாக மலையக தமிழர்களுக்கான ஒதுக்கீடும் அவர்கள் பற்றிய குறிப்பும் இருக்கப்பட வேண்டும் என்று பலர் அதற்கு ஒரு சமாளிக்கின்ற போக்கான கருத்துக்களை தான் முன்வைத்திருந்தார்கள். நான் அதிலே அவர்களோடு முரண்பட்டதுண்டு. உண்மையில் இவர் கூறியது போல அது அந்த அந்த நீங்கள் கூறியது போன்றும் இந்த கருத்து இந்த கருப்பொருள் எந்த இடத்திலும் எடுபடவில்லை, இன்றைய இன்றைய இடத்திலே எடுபட்டு தெரியாது என்பது.
தெரியாது என்பது என்னை பொறுத்தவரை தெரியாது என்பதுதான்.
ஆனால் இவர் கூறியது போல் இந்த எழுபதுகளிலே
அவர்கள் நீங்கள் எப்படி தமிழ் பேசுகிறீர்கள் என்று என்னிடம் பல பேர் கேட்டிருக்கிறார்கள். என்ன விளக்கம் சொல்வது என்று தெரியாத ஒரு சூழல். ஆக தெரியாது என்பதுதான்.
வன்னியிலே
மலைகளில் நடந்து போகிற பொழுது கீழே விழுந்துட மாட்டாங்களா என்று கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அந்த அந்த ஜியோகிரபி, அந்த பூகோளம், அங்கு மக்கள் வாழ்கிறார்கள், அங்கே ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, தமிழ் வாழ்கிறது. சேவற்கொடி சொன்னது போன்று தமிழனுடைய அடையாளம் அங்கே செந்தளிப்பாக இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய உழைப்பாளர் கூட்டம் இருக்கிறார்கள், மிகப்பெரிய பாடசாலைகள் இருக்கின்றன, எல்லாம் கலந்த ஒரு மண்.
அது பற்றி புரிதல் இல்லாமல் இருக்கிறது என்கிற ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் ஒன்றுதான். அது ஐயா
உண்மையில் அதை அந்த நட்பு ரீதியாக மக்கள் கையாள வேண்டுமானாக இந்த அண்மை காலமாக இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து சென்று வருகின்ற மக்கள் தாயகத்துக்கு அதிகமாக இருக்கிறார்கள். இவர்கள் உண்மையிலேயே அவர்களின் மனங்களில் சிறிய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் பல இடங்களை ஒரு உல்லாச இடமாக பார்ப்பதற்காகத்தான் சென்று வருகிறார்கள். அவ அந்த இடத்திலே அவர்கள் உல்லாசம் என்பதற்கு அப்பால் எமது உறவுகளும் இங்கு இருக்கிறார்கள், அவர்களை பற்றியும் அறிய வேண்டும், அந்த நிலத்தை பற்றியும் அறிய வேண்டும் என்ற ஆவலோடு மலையகம் சென்று வர வேண்டும் என்பது இந்த இடத்திலே நான் முன்வைக்கின்ற ஒரு கோரிக்கையாக இருக்க வேண்டும்.
நிச்சயமாக இந்த மலையகம் பற்றி வருகிற பொழுது, தேயிலை என்று வருகிற பொழுது, இலங்கை பற்றி பிரகடனப்படுத்துகிற எல்லா இடங்களிலும் பெண்கள் அந்த கூடையோடு கொழுந்தெடுக்கிற அந்த படங்களை போட்டிருப்பார்கள். அது பார்ப்பதற்கு அவர்கள் புன்னகையோடு இருப்பார்கள். மிக அழகான படங்கள், இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையை முன்னேற்றுவதற்கு வருகின்ற படங்களாக இருக்கும். ஆனால் அந்த கூடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய கொடூர கதைகளும் அந்த அந்த தேயிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய இச ரத்தம் கசிந்த வரலாறும் என்பது எவருக்குமே தெரிந்திருக்கவில்லை இல்லையா?
நிச்சயம்.
தொடர்ச்சியாக பேச வேண்டும்.